ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ரஞ்சித் பண்டார ஏற்பாடு செய்திருந்த இந்த சந்திப்பில் பொதுஜன பெரமுனவின் கண்டி மாவட்ட முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
දැන් මං දැක්ක අපේම අය ගිහිල්ලා රනිල් වික්‍රමසිංහ
எம்மவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அருகில் வைத்துக் கொண்டு பங்கரோத்து அடைந்த நாட்டை நீங்களே மீட்டீர்கள் என சிலர் கூறுவதை கண்டேன். பங்கரோத்து என கூறும்போது எரிபொருள் அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி, பங்கரோத்து எனும் போது விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே. உரக்கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டதன் பின்னர் அனைத்தும் பிழைத்து போக நான் அதனை செய்யவில்லை என கூற சென்றவர்களுடனா அரசியல் செய்தோம் என்ற கேள்வி எமக்குள்ளது. நாமல் ராஜபக்சவை அருகில் வைத்துக் கொண்டு கூறுகின்றேன், இவர்களில் ஒருவரையேனும் தேர்தலின் பின்னர் மீண்டும் இணைத்துக் கொள்ள நீங்கள் யோசனை முன்வைக்க வேண்டாம். குப்பைக்கு சென்ற குப்பை மாத்திரமே அது. தற்போது எமது கட்சி தூய்மையானது. இதில் நாம் வெற்றி பெறுவோம். இந்த நிலைப்பாட்டுக்காக எந்த ஒரு சவாலையும் எதிர்கொண்டு இந்த தேர்தலில் எமது முகாமை வெற்றியடைய செய்வதற்கு கண்டியில் உள்ள நீங்கள் அனைவரும் நாமல் ராஜபக்சவுக்கு வலுவை வழங்குகின்றீர்கள்.
නාමල් රාජපක්ෂත් එක්ක ශක්තිය හයිය දෙනවා මහින්ද රාජපක්ෂ මැතිතුමාට, මහින්ද රාජපක්ෂ මැතිතුමාට, නාමල් රාජපක්ෂට.
ඉතින් අපි ආණ්ඩුවක් හදන්නේ ණය කල් දාන්න නෙවෙයි අමුයා. ණය කල් දාන ආණ්ඩුවක් නෙවෙයි අපි හදන්නේ.
கடனை பிற்போடுவதற்காக நாம் அரசாங்கத்தை உருவாக்கப் போவதில்லை. கடனை பிற்போடுவதற்கான அரசாங்கத்தை நாம் உருவாக்கப் போவதும் இல்லை. நாம் கடனை பெற்றால் கடனை மீள செலுத்த வேண்டும். எமது அரசாங்கம் அரச வருமானத்தை அதிகரிக்கும். கடனை செலுத்த முடியும் என்பதால் நாம் முன்னோக்கி செல்வோம். நான் உங்களுக்கு பொறுப்புடன் கூறுகின்றேன். நீங்கள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது வைத்திருந்த நம்பிக்கை சீர்குலைவதற்கு இடமளிக்க மாட்டேன் என நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். உங்களுக்கு அவர் தொடர்பில் கடுமையான நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்தும் அதேவேளை இந்த தாய் தந்தையரின் எதிர்பார்க்கும் பிள்ளைகள் எதிர்பார்க்கும் நவீன உலகுக்கு செல்வதற்கான சூழலை நாம் கட்டியெழுப்புவோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எத்தகைய சவால் வந்தாலும் நாம் நம்புகின்ற அந்த 5% சக்திகளை அடிப்படையாக கொண்டு வலுவான மஹிந்த சிந்தனையை மையமாக கொண்ட அரசியல் கட்சி இந்த தேர்தலில் மாத்திரமல்ல, வரும் எல்லா தேர்தல்களையும் வெற்றி பெறக்கூடிய சக்தியாக மாற்றமடைந்துள்ளது என்பதை நினைவூட்ட விரும்புகின்றேன்.
පරිවර්තනය වෙලා තියෙනවා කියන එක මතක් කරන්න ඕනේ.
இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச இன்று பிற்பகல் கதிர்காமம் திருத்தலத்துக்கு சென்றார். கிரிவிகாரையில் மத அனுஷ்டானங்களில் ஈடுபட்ட நாமல் ராஜபக்ச கதிர்காமம் கந்தன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டார்.